ॐ राजाधिराजाय प्रतीक्षसायिने नमो वयं वै शरणाय कुर्महे। शमेमं कामेश्वरो वै शरणाय कुबेराय वै शरणाय महाराजाय नमः।
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு 12ஆம் தேதி ஜனவரி மாதம் ஆச்சு. நேற்றுக்கு அமாவாசை முடிஞ்சு போச்சு. தை அமாவாசை. தை அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அந்த நடுவு நடுவில் நிறைய பேருக்கு இந்த மாத தர்ப்பணம் கொடுக்க முடியாட்டால் கூட ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் எப்படியாவது நம்ம பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. அதையும் செய்து கொண்டிருப்பவங்களும் இருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டியதை கடமையாக செய்யணும். கடவுளை போய் பார்க்குறோம், பார்க்கல, முடியும் முடியலை, கஷ்டம் வரும்போது பார்க்குறோம், பாக்கி நேரத்தில் அப்படியே கும்பிட்டுக்கிறோம், அதெல்லாம் வேறு. ஆனால் கஷ்டமோ நஷ்டமோ என்ன பிரச்சனை வந்தாலும் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதை நாம் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா நம்ம அப்பா செய்த நல்ல விஷயங்கள், அவர் பித்ருக்களுக்கு செய்த விஷயங்கள் தான் நாம் நல்லா இருக்கும். நாம் அதெல்லாம் நல்லா செஞ்சால் நமக்கு சந்ததி நல்லாயிருக்கும். இது அடிப்படையான ஒரு விஷயம். இது ஆண்டாண்டு காலமாக காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம். நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ எல்லாத்தையும் அரசியலோட போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். ஓ, நீ இந்த கட்சியா, நீ இதெல்லாம் பண்ண மாட்டியே, கட்சிக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம்? கட்சியோடைய ஓட்டு எங்க 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வருது இல்லையா? இன்னொன்று அடுத்த வருஷம் ஒரு வருஷம் தள்ளி, ஆக மொத்தம் 5 வருஷம் தான். அது பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அது நம்மளுடைய சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் அந்த 5 வருஷத்துக்கு கட்சியையே பொழைப்பாக வச்சு அதில் சம்பாதிக்கக்கூடியவங்கன்னா அந்த 24/7 கட்சி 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 கட்சின்னு ஓடலாம். ஏன்னா ஓடுற இடத்துலலாம் காசு, கை வைக்கிற இடத்துலலாம் காசு எப்படியும் வரும். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஆரம்பத்துலேருந்து சில பேர் பார்த்துருக்கேன், எந்த தேர்தல் வந்தாலும் நிற்பாங்க. ஆனால் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க மாட்டாங்க. அப்படியே வசதி வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கும். கேட்டால் ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அந்த கட்சி கொடுக்குற அந்த தேர்தலுக்கு செலவழிக்க வேண்டிய பணம், அதை தவிர நான் எலெக்ஷனில் நிற்கிறேன்னா நீங்கள் தான் நான் சப்போர்ட் பண்ணணும், என்ன ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க ஜி அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லி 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 அதில் வாங்குகிற டொனேஷன் அதெல்லாம் வச்சு வீடு வாசல் மாடு பண்ணை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் பண்ணுறதுப்பா, அதெல்லாம் நம்ம கட்சிக்கு பெரிய மரியாதை இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு அந்த பக்கம் கட்சியும் திட்டிக்கிட்டு கட்சியோடைய படத்தில் வர சோத்தையும் தின்னுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒரு தடவை வலம்புரிஜான் அவர்களை கேட்டாங்க, நீங்கள் என்ன அடிக்கடி கட்சி மாறுறீங்களே, உங்களுக்கு அசிங்கமாக இல்லையான்னு ஒருத்தர் கேட்டார். அவர் கேட்டார், ஒவ்வொரு தேர்தலையும் நீ மாறி மாறி ஓட்டு போடுற, நான் கட்சி மாறினா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டார். நம்ம ஒரு காரணம் வச்சுக்கிறோம்ல, இது சரியில்லை நான் மாற்றி போடுறேன், இல்லை இல்லை இந்த கவர்மெண்ட் இப்படி பண்ணிட்டாங்க நான் மாற்றி போடுறேன். நடந்ததா இல்லையா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிராமணர்கள் அப்படியே வெஹமெண்ட்டாக எதிர்க்கிறாங்க, திமுகவை எதிர்க்கிறாங்க. திமுக கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்க, திராவிட கட்சியோட கூட்டணி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்கிறவங்களுக்கு சரித்திரம் தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியல. அதாவது நம்முடைய ராஜாஜி அவர்கள் என்ன சொன்னார், பிராமணர்கள் எல்லாரும் பூனலை கையில் பிடிச்சிக்கிட்டு திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். திமுக ஜெயிச்சுது, ஆட்சிக்கு வந்தது. எப்போது? முதல் முறையாக ராஜாஜியுடைய அந்த வேண்டுகோளுக்கிணங்க அத்தனை பிராமணர்களும் கேட்டு வந்தது. அதற்கு பிறகு திரும்பி நம்ம திராவிட கழகம் குடுமையாக இருக்கிறேன் பூனலில் இருக்கிறேன் எல்லாம் வந்தபோது அதை தடுத்து நிறுத்தியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் செஞ்சார். அப்புறம் உடனே பிராமணர்கள் அடாடா நமக்காக இவர் செய்கிறாரு, நம்மளை பாதுகாக்கிறதுக்கு வராரு, அவ்வளோ எம்ஜிஆர் பக்கம் வந்து. எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு பிராமணத்தி, பிராமண குலத்தை சேர்ந்த ஜெயலலிதாவே ஆட்சிக்கு வந்தோடனே ஜெயலலிதாவுக்கு போட்டாங்க. ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க. அதே ஆதரித்த பிராமணர்கள் சங்கராச்சாரியார் கைது போது என்னாச்சு, ஜெயலலிதாவுக்கு போடல. எங்கே போட்டாங்க? திருப்பி திமுகவுக்கு தான் போட்டாங்க. எதுக்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, திமுக கோவில் இருக்குது, இல்லை சாமி இருக்குது, இல்லை அதெல்லாம் வேறு. நமக்கு அரசியலில் நமக்கு என்ன அப்படிங்கிறத சரியாக இன்னும் புரிஞ்சிக்காத இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் பிரச்சனையே. இப்போது எல்லா கட்சிகளுக்கும் உள்ள எம்எல்ஏ இருக்காங்க, எல்லா ஜாதிக்காரர்களுடைய ரெப்ரசன்டேஷனும் அசம்பிளிக்குள்ளே இருக்காங்க. ஆனால் பிராமணன் என்ற ஒரு ஜாதியில் அதோடைய ரெப்ரசன்டேஷன் மாத்திரம் அசம்பிளியில் இல்லை. அப்போ இது சமூக அநீதி இல்லையா? அதுதான் நான் அப்போலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறதுக்கு காரணமே என்னென்னா, எந்த கட்சியாக வேணால் இருக்கலாம், ஆனால் எந்தெந்த ஜாதிக்கு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி எந்த ஜாதியும் விட்டு போகாமல் அந்த ஜாதிக்கு உண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். அதே போல் எந்த ஜாதிக்காரர்களாக இருந்தாலும் எனக்கு என்னப்பா தேர்தல், சும்மா நம்ம இப்போ எதுக்கு, நான் எதுக்கு ஓட்டு போடணும் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே உட்காந்துருந்தா அந்த ஜாதியினுடைய ஓட்டு வங்கியினுடைய பலம் தெரியாத வரைக்கும் எந்த கட்சியும் அந்த ஜாதியை மதிக்க மாட்டாங்க.
நான் ரெண்டு விஷயமா சொன்னேன். ஒன்று, பிராமணர்களுக்கு அவங்களுடைய கன்சாலிடேஷன் ஆஃப் ஓட்டு இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டில் தெரியலை. ஏன்னா ஜாதி ரீதியான நம்ம இது சென்சஸ் இன்னும் எடுக்கலை. அதே சமயம் நம்ம இதை எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளை எடுத்து பார்க்கும் பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று, பிராமண வேட்பாளர்கள் நின்னால் நம்ம தொகுதியில் அந்த பிராமண வேட்பாளருக்கு போடலாம். இல்லை பிராமண வேட்பாளரையே ஒரு கட்சி நிறுத்தவே இல்லை, இந்த கட்சி நிறுத்தலை, அந்த கட்சி நிறுத்தலை, நான் அந்த பிராமணருக்கு உண்டான எதையுமே செய்யலை அப்படின்னு வரும்பொழுது ஓட்டு போடாமல் புறக்கணிக்கிறதுக்கு பதிலாக நேர காலங்காலத்தால் போய் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டுடணும். அப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, 10 ஓட்டில் ஜெயித்தவன், 5 ஓட்டில் தோற்றவன், 100 ஓட்டில் ஜெயித்தவன், 102 ஓட்டில் தோற்றவன் எத்தனை பேர் இருக்காங்க. ஒருத்தன் ஒரு இடத்துல ஒரு தேர்தலில் போட்டியிட்ட ஒருத்தர் வந்து 102 ஓட்டில் தோற்றுருக்கார். அந்த தொகுதியில் 150 பிராமணர்கள் இருந்தால் அவங்க தான் டிசைடிங் அத்தாரிட்டி. அடாடா, இவங்க தயவு இருந்திருந்தால் நம்ம ஜெயிச்சிருக்கலாமே அப்படின்னு தோணும். எத்தனை வருஷம் சமூக நீதி, சமூக நீதி, உயர்த்தப்பட்ட உயர் ஜாதி இந்துக்கள்ங்கிற பொய்யான ஒரு வார்த்தை, அரசியலமைப்பு சட்டத்திலே இல்லாத ஒரு வார்த்தை உயர் ஜாதி இந்துக்கள், அந்த மாதிரி வார்த்தையே கிடையாது. சோத்துக்கு ஒருவேளை சோத்துக்கு கஷ்டப்படுறவங்க எல்லாம் இருக்காங்க, டேபிள் க்ளீன் பண்ணுறவன் இருக்கான், பணம் சுமக்கிறவன் இருக்கான், சமையல் வேலை செய்கிறவன் இருக்கான், கட்டட வேலை செய்கிறவன் இருக்காங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க இருக்காங்க பிராமணர்களில். ஆனால் பிராமணர்கள்னா TVS Sundaram Iyengar, India cements, எப்படி SVeShekher, Joe, பிராமண சங்க நாராயணன், பம்மல் ராமகிருஷ்ணன், அது மட்டும் இல்லை, இருக்காங்க. இந்த மாதிரி ஒருவேளை சாப்பாட்டுக்கு புரோகிதம் செய்கிறவங்க, அபகாரியங்கள், துக்கத்துக்கு மாத்திரமே போயிட்டு வரவங்க எத்தனை பேர் இருக்காங்க. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லா இடத்துலையும் பிராமணர் நல வாரியம்னு ஆரம்பித்து ஏழை பிராமணர்களுக்காக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வருஷத்துக்கு 50 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய், 75 கோடி ரூபாய் ஏதோ அலாட் பண்ணி அதை வாரியம் வச்சு அதில் ரொம்ப இருக்கவங்களுக்கு வீடு கொடுக்கறது, இப்போ கல்வி கொடுக்கறது எல்லாமே பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு அரசாங்கங்கிறது எல்லாருக்கும் சேர்ந்த அரசாங்கம் தானே. குறிப்பிட்ட இந்த ஜாதியினருக்கு மட்டும் நான் பண்ண மாட்டேன்னு சொல்கிறதே அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. அந்த மாதிரியே இருக்குது. ஏன்னா இவங்க சரிப்போ நம்ம இங்கே இந்த தெருவில் போகக்கூடாதா, நான் பக்கத்து தெரு வழியாக போய்க்கிறேன், இது பேசக்கூடாதா, நான் இந்த பக்கம் திரும்பிக்கிறேன், அப்படி போயிட்டாங்க. தன்னை வந்து பொது வெளியில் வந்து பண்ணலை. இந்த பிராமண சங்கங்கள்ங்கிற நான் கோலம் போட சொல்லித்தரேன், ஸ்லோகம் சொல்லித்தரேன், பாட்டு பாட சொல்லித்தரேன்னு அதெல்லாம் அப்பா அம்மா செய்ய மாட்டாங்களா?
இதெல்லாம் விட்டு விட்டு தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு. இதை வந்து தெளிவாக நாம் ஒரு இடத்துல இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டால் சிறப்பாக இருக்கும். அதே போல் EWS நான் கொடுக்க மாட்டேன், எங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னு எந்த மாநில அரசு வேணால் சொல்லலாம். ஆனால் மறுபடியும் இப்போ மோடி மூன்றாவது முறையாக ஜெயித்து, அதுவும் மறுபடியும் மூன்றாவது முறையாக பிரதமரான பிறகு இந்த EWSஐ யாரெல்லாம் 10% அங்கீகாரம் செய்யாமல் இருக்காங்களோ அந்த காலேஜஸுக்கு எந்த விதமான இனிமேல் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே பண்ண முடியாத ஒரு லாக் ஒன்று பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அவ்வளோதான். அதை புரிஞ்சுக்கணும். ஏன் ஒருத்தனுக்கு கல்வி கூட கொடுக்க மாட்டேன், வேலை வாய்ப்பு கூட நான் கொடுக்க மாட்டேன். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நான் வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு அண்ணாமலை வளர்றாருல, எப்படி முடியும்? தமிழ்நாட்டில் 10 கோடி பேர் இருக்காங்க. ஒரு 5 கோடி பேர் ஒரு குடும்பம்னு வச்சா கூட 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பாரா? இந்தியா முழுக்கவே 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்க முடியல. அந்த மாதிரி வேலை கொடுக்கணுன்னா என்ன, அண்ணாமலை மாதிரி தான் செய்யணும். வேலை கொடுத்து ரெண்டாவது நாளைக்கு ரிசைன் பண்ணிடணும். இல்லையா வேலை கொடுத்து 2 மணி நேரத்தில் ரிசைன் பண்ணணும். வேலையும் கொடுத்தாச்சு, ரிசைனும் பண்ணியாச்சு. வேலையும் கொடுத்தாச்சு, ரிசைன் பண்ண. என்ன பைத்தியக்காரத்தனமாக முடியாததெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு மோடிக்கு கெட்ட பேர் உண்டாக்குறதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இப்படி ஒருத்தர். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம நாடு, அடுத்தது நம்ம மதம், நம்ம ஜாதி. இதற்கு நல்லது நடக்கக்கூடியவர்களுக்கு செய்யணும். நம்ம ஜாதியை ஒதுக்குறான் ஒதுக்குறான், நான் வந்து நாட்டுக்காக நாட்டுக்காக என்ன, நம்மளும் சேர்ந்தது தானே நாடு. நம்ம நல்லா இருந்தால் தான் நாடும் நல்லா இருக்கும். இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டால் சிறப்பாக இருக்கும். அவ்வளோதான். அதான் அதை என்ன சொல்கிறது, அரியும் சிவனும் ஒன்று, இதை அறியாத அவர் வாயில் மண் அப்படின்னாங்க. அதனால் இந்த தேர்தலில் சரியாக பண்ணிட்டா 2026 எல்லாம் நம்ம வழிக்கு வரும். இதில் எனக்கு எந்த விதமான லாபமும் கிடையாது. இதை செய்யலைன்னா எனக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் எந்த தேர்தலையும் நிற்கிறதா சொல்லவே இல்லை, நிற்கவும் மாட்டேன். நான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கேன். நான் என்னுடைய மானசீக குரு இதோ பின்னாடி இருக்கிறார் பார்த்தீங்களா, சோ அவர் தான். அது போதும் எனக்கு. அதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? நான் அந்த அவரை மாதிரி ஒரு ஆனஸ்ட்டாக இருந்துட்டு போகிறேன். என் நேர்மையான கருத்துக்களை நான் சொல்லிட்டு போகிறேன். அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. ஓகே, ஜோக்ஸ் பார்க்கலாமா? இது என்ன மாநாடா அல்லது உண்ணாவிரதமானே குழப்பமாயிடுச்சு ஐயா. மட்டன் பிரியாணி போட்டாங்களேப்பா, அதான் டவுட்டாக வந்துருச்சு. ஜே கமலம், திருநெல்வேலி. தலைவர் ஏன் அந்த கேலண்டரை மாத்திரம் விரும்பி கேட்டு வாங்குறாரு? அந்த கேலண்டரில் தான் டாஸ்மாக் செல்ல உகந்த நேரம்னு போட்டிருக்காங்க. வேறு கேலண்டரில் போடவே இல்லை. பிசி ரகு, விழுப்புரம். துணை முதல்வர் மாதிரி இணை முதல்வர் பதவியும் வேணும்னு தலைவர் கோரிக்கை வைக்கிறாரு. ஏன்?
ஏன்னா தலைவருக்கு 2 பசங்க, 2 பசங்களை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது? அதனால்தான். மகா திருப்பூர். ஆங்கில வளர்ச்சிக்கு நிறைய பாடுபட்டதாக வெளிநாட்டிலேருந்து தலைவருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்களே, அப்படி என்ன பண்ணார்? ஏகப்பட்ட டாஸ்மார்க் திறந்தார். தண்ணி அடிச்சவெல்லாம் இங்கிலீஷில் தானே பேசுகிறாங்க. பி ஜெயக்குமார், வந்தவாசி. தலைவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தது தப்பாக போச்சுன்னு ஏன் சொல்கிற? சரக்கு அடிக்கும்போது இங்கிலீஷ் வைத்தியமும் மற்ற சமயத்தில் நாட்டு வைத்தியமும் பார்க்க போகிறதா சொல்கிறாரு, எப்படிங்க அது? என் உஷாதேவி, மதுரை. குவார்ட்டருக்கு புளியோதரை காம்பினேஷன் சூப்பராக இருக்குப்பா. தலைவரே, இது மட்டன் பிரியாணி. ராஜ்மோகன், முட்டியூர், விழுப்புரம். அது எப்படிங்க, எனக்கே புரியல. மட்டன் பிரியாணிக்கும் புளியோதரைக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல. ஒருவேளை புளியோதரையில் அந்த மட்டன் பிரியாணி பீஸ் எல்லாம் எடுத்தோன்னே அது புளியோதரை டேஸ்ட் வந்திருக்கான்னு தெரியல. இல்லை பிரியாணி புளிச்சு போன உடனே புளி வாசனை வந்து புளியோதரை ஆச்சுன்னு தெரியல. பட் ஜோக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஜோக்கை வந்து அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் உட்காந்துருக்கார். எல்லாம் வந்தாங்க, நமஸ்காரம் பண்ணாங்க, பிரசாதம் வாங்கினாங்க, குறைகள் சொன்னாங்க. குறைகளை சொல்லாதே அவர் சொன்னார். கேட்டுக்கிட்டு பரிகாரம் என்ன பண்ணலான்னு கேட்டு போனாங்க. ஒருத்தர் வந்தார், பெரியவா இன்றைக்கி இதை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணும். என்னது அப்படின்னாரு. ஒரு நவரத்ன மோதிரம் காமிச்சார். இந்த நவரத்ன மோதிரம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார், பெரிய ஜோசியர் சொன்னார். அதான் உங்ககிட்ட கொடுத்த ஆசீர்வாதம் இருக்கட்டும், அதை போட்டுக்க வேண்டாம் நீ அப்படின்ட்டார். பெரியவாண்ணா இந்தா பிரசாதம். அதுக்கப்புறம் பேசலை அவர். என்னடா பெரியவர் இப்படி சொல்லிட்டாருன்னு கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த மோதிரத்தை டபக்குன்னு கையில் போட்டுட்டார். அங்கே சுற்றி இருக்கவங்களாம் பார்க்குறாங்க, என்னடா பெரியவா கிட்ட போய் இப்படி பேசிட்டு இப்படி வந்து மோதிரத்தை போட்டுட்டார் அப்படின்னா அவர் போயிட்டார். திடீர்னு ஒரு வாரம் கழித்து பார்த்தா கையில் பெரிய கட்டோடு வரார். பெரியவா பெரியவா அப்படிங்கிறார். பெரியவா என்ன அப்படியே, பெரியவா என்னாச்சு, மோதிரம் பிரச்சனை பண்ணிடுதா அப்படிங்கிறார். பெரியவா தப்பு பண்ணிட்டேன் பெரியவா, அவங்க பேச்சு கேட்கல பெரியவா, பரவாயில்ல சரியாயிடும் இந்த அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறார். அனுப்பினோம் அங்கே சுற்றி இருக்கிற அந்த மடத்தை சேர்ந்தவங்களாம் என்னாச்சு, என்னண்ணா என்ன பிரச்சனை அப்படின்னு அவரை கேட்குறான். இல்லை அன்றைக்கி பெரியவா மோதிரம் போட்டுக்க வேணான்னாரு, நான் பரவாயில்ல இது நவரத்ன மோதிரம் தானே, அப்படியே எல்லா கிரகமும் வேலை செய்யுன்ட்டு போட்டுன்னு போயிட்டேன். பஸ்ஸில் போய் உக்காந்தேன், நல்ல ஓர சீட்டு கிடச்சுன்னு உட்காந்து அப்படி கையை அப்படி வெளியில் அப்படி நீட்டுன்னு காற்று வாங்குற மாதிரி கையை வச்சுட்டு அங்கே ஒரு சுண்டல்காரன் போகிறான், அவனை கூப்பிடலான்னு கூப்பிட்றேன். அப்படியே தடக்குன்னு ஒருத்தன் என்னோடய கையை பிடிச்சிட்டு அப்படியே மோதிரத்தை உருவ போயிட்டான். அவன் இழுக்க நான் இழுக்க இழுக்க கை மோதிரம் அவனுக்கு வரல. ஆனால் அப்படியே என் கையில் ஏதோ சின்ன ஃப்ராக்சர் மாதிரி ஆகி அப்படியே கை புசு புசுன்னு வீங்கி போச்சு. அவனும் பயந்து ஓடி போயிட்டான்.
என்ன பண்ணுறதுனே தெரில. ஐயோ பெரியவா சொன்னாலே அதை தாண்டி இப்படி போட்டுட்டோமே இப்படி ஆயிடுச்சேன்ட்டு நேராக அப்புறம் கிளம்பி டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் சொல்லிட்டாரு, இது சின்னதாக ஏதோ ஃப்ராக்சர் மாதிரி இருக்குது, ஆனால் இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, கை இவ்வளோ வீங்கியிருக்கு. நேராக போயிட்டு ஏதாவது ஒரு ஆசாரிக்கிட்ட போயிட்டு முதல்ல இந்த மோதிரத்தை கட் பண்ணிவிட்டு மோதிரத்தை விரல்லேருந்து எடுத்து கொண்டாங்க, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ரே ஸ்கேனு எல்லாம் பண்ணி கண்ட அது பேண்டேஜ் எல்லாம் போட்டு கட்டை போட்டு வச்சுருக்கேன். என்ன பண்ணுறது, நான் நினச்சிட்டேன் இனிமேல் அது நவரத்ன மோதிரமே வேண்டாம் அப்படின்னு அது என்னன்னு சொன்னால், பெரியவா மேலே நம்பிக்கை வச்சா பெரியவா சொல்கிறத செய்யணும். நீ செய்ய போகிறது இல்லையா, வெறுமனே ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டே இரு. அது எதுக்கு அவ்வளோ பெரிய மகான்கிட்ட போய் அவருடைய ஆசீர்வாதத்தை எனக்கு இதுக்கு வேணுங்கிற இது போட்டுக்காதேன்னு சொல்கிறாரு. போட்டுக்காத அப்புறமா போட்டுக்கங்கிறது அதுக்குண்டான பலனை அனுபவிக்க வேண்டியதுதான். பெரியவா சாபம் இல்லை, உனக்கு இந்த மோதிரம் போட்டுட்டா உனக்கு இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறத அவர் மறைமுகமாக எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. நீ கேட்கலை, அவ்வளோதான். விரலுக்கேற்ற வீக்கம்பாங்க, விரலே வீங்கி போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapore.mla@gmail.com contact பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.